எனக்கு முன்னாலே பேசிய சுந்தரவள்ளி அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிட்டார்கள் உலகத்திலேயே பெண்களுக்காக நடத்தப்படுகின்ற நாத்திக மாநாடாக இதுதான் இருக்கும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டார்கள் அது நூற்றுக்கு நூறு சரியான உண்மையான ஒரு செய்தி அந்த செய்தியை நான் சாட்ஜிபிடி ஏஐ எல்லா இணையதளங்களிலும் நேற்று உட்கார்ந்து நான் தேடி பார்த்தேன் உலகத்தில் பெண்கள் நாத்திகர்களாக எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் விமன் எத்திஸ்ட் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று அதை தேடி பார்த்தபோது ஒரு பத்து வினாடிகள் எடுத்துக்கொண்டு சார்ஜே பிட்டி அந்த தகவலை சொன்னது உலகம் முழுதும் பெண்கள் நாத்திகர்களாக இருந்தவர்கள் வெறும் ஒன்பது பேர் மட்டும்தான் என்று சார்ஜேபிட்டி சொன்னது அந்த ஒன்பது பேரும் யார் என்று சொன்னால் மிகப்பெரிய அறிவாளிகள் சயின்டிஸ்ட் மேத்தமேட்டிக்ஸ் பிலாசர் அந்த துறையிலே இருந்து கொண்டு மதத்தை அவர் எதிர்த்தாராக இருக்கிறார்கள் அவர்கள் கூட நாத்திகம் என்ற அந்த கோட்பாட்டின் கீழ் வருகின்றவர்கள் அல்ல ஆக மதத்தின் அடிப்படையில் கடவுள் மறுப்பை பேசுகின்ற உலகத்திலேயே ஒன்பது பெண்கள் இருக்கிற போது இந்த குளத்தூரில் முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கடவுள் இல்லை கடவுள் இல்லையே இல்லை என்ற ஒரு முழக்கத்தோடு பவனி வருகிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை உலகத்தில் நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியுமா கடவுள் பெண்கள் உலக நாத்திகர மாநாட்டில் நடக்கிறது நாத்திகர் மாநாட்டினுடைய பிரதிநிதிகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஜெர்மனியிலே நடத்தினார்கள் பிறகு அமெரிக்காவிலே நடத்தினார்கள் அந்த மாநாட்டு பிரதிநிதிகளை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒன்று அல்லது இரண்டு பெண்கள் தான் இருப்பார்களே தவிர அதில் ஆண்கள் தான் அதிக அளவில் இருப்பார்கள் அதுவும் எண்ணிக்கை நூறுக்குள்ளே தான் இருக்கும் தேடி பார்த்தால் ஆக நாத்திக இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டிய உலகத்திலேயே ஒரே இயக்கம் பெரியார் இயக்கம் மட்டும்தான் என்பதை நாம் நிமிர்ந்து நின்று தலைந்து கொள்ளலாம் இந்த நாத்திக கருத்திலான பெரியாருடைய இந்த கோட்பாடு சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்தில் சுயமரியாதை இயக்கத்திலேயே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கலாம் என்று பெரியார் விதிவழக்கு அளித்திருக்கிறார் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இதில் இருக்க வேண்டும் என்று இல்லை தொடர்ச்சியாக அவர் நடத்திய இதழ்களில் கடவுள் பெயரால் நடக்கின்ற சுரண்டல் கடவுள் பெயரால் நடக்கிற சாஸ்திரங்கள் பார்ப்பனியங்கள் இவைகளையெல்லாம் கட்டுடைக்கிற எழுத்துக்களை பேச்சுகளை வாழ்நாள் முழுவதும் பெரியார் பேசிக்கொண்டு இருந்தார் அது ஒரு கட்டத்தில் தன்னுடைய கருத்தை நிலை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு இறுதியான ஒரு முடிவுக்கு வந்து அவர் கடவுள் மறுப்பு என்ற கருத்துக்களை பேசுவதற்கான ஒரு சூழலை விடயபுரம் திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற விடயபுரம் என்ற ஒரு ஊரில் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதி ஒரு பயிற்சி வகுப்பை நடத்தினார் அந்த பயிற்சி வகுப்பு முதலில் ஒரு ஒரு வாரம் என்று அறிவிக்கப்பட்டு பிறகு பத்து நாட்கள் வரை அந்த பயிற்சி வகுப்பு நடந்திருக்கிறது ஒவ்வொரு நாளும் பெரியார் காலையிலும் மாலையிலும் பத்து நாட்களும் பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார் அந்த பயிற்சி வகுப்பு தொடங்குகின்ற முதல் நாள் பெரியார் யோசித்து ஒரு காகிதத்தை எடுத்து பேனாவை எடுத்து கிடுகிடு என்று சொல்லி முழக்கத்தை எழுதுகிறார் கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டால் பரப்பியவன் அயோக்கியன் வணங்குகிறவன் காட்டு என்று எழுதி தன்னுடைய உதவியாளராக இருந்த மகாலிங்கம் என்பவரிடம் இதை பிரதி எடுக்க சொல்லி இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு இந்த பயிற்சி முகம் தொடங்குவதற்கு முன்பு அதை முதலில் சொல்லிவிட்டு துவங்குங்கள் என்று சொல்லி அதன் வழியாக அன்று முதல் இந்த கடவுள் இல்லை கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்கின்ற அந்த முழக்கங்கள் இயக்கத்தினுடைய முழக்கங்களாக மாற்றப்பட்டன அப்படி ஒரு முழக்கம் உறுதியாக பெரியார் உருவாக்கிய காரணத்தினால்தான் பெரியாரை இன்றைக்கும் கடவுள் பட்டியலில் அவர் கடவுளெல்லாம் எதிர்க்கவில்லை அவர் கடவுளுக்காக வாதாடினார் என்ற வரலாற்று தெரிவுகள் இல்லாத அளவிற்கு ஒரு உறுதியான ஒரு நாத்திய இயக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அந்த இறுதியான ஒரு முடிவுக்கு வந்து இது ஒரு நாத்திய தான் என்பதை திட்டவட்டமாக டிக்ளேர் செய்தார் அந்த க பயிற்சி முறைகளை பேசுகின்ற போது இதை பற்றி ஏராளமான கருத்துக்களை நான் ஏன் இந்த முடிவுக்கு வந்தேன் என்று அவரெல்லாம் சொல்லியிருக்கிறார் ஏன் கடவுளை கற்பித்தவன் முட்டால் அதற்கு ஒரு பெரிய கட்டுரை பரப்பியவன் அயோக்கியன் ஏன் அதற்கு ஒரு பெரிய விளக்கம் வணங்குகிறவன் காட்டம் ராண்டி அதற்கு ஒரு பெரிய விளக்கம் இவை எல்லாவற்றையும் விளக்கி அற்புதமான கட்டுரைகளை பெரியார் தொடர்ந்து அதிலையும் பேசியிருக்கிறார் தொடர்ந்து மாநாட்டாளர்களும் எழுதியிருக்கிறார் இந்த பிரச்சனை வருகிற போது ஒரு ஊரில் அந்த கட்டுரையிலே பெரியார் சொல்கிறார் ஒரு ஊரில் வந்து சீர்காழி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பெரியார் பேசவர் போது கடவுளை கற்பித்தவன் அறிவாளி கடவுளை பரப்புகிறவர்கள் ஆன்மீகவாதிகள் கடவுளை வணங்குகிறவர்கள் பழக்கத்துக்குரிய பக்தர்கள் அப்படின்னு சொல்லி பெரியாருக்கு எதிர்ப்பாக அவர் ஃப்ளக்ஸ் வைக்கிறாங்க பெரியார் வந்து அற்ற போய் சொல்கிறாங்க பெரியார்கிட்ட அப்போ பெரியார் வந்து தன்னோட கூட்டத்தில் அவர் கேட்குறாரு அவர் என்ன கேட்டார்னு சொன்னால் நான் சொல்கிறேன் கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படின்னு நான் சொல்கிறேன் உனக்கு ஏன்டா கோவம் வருது கடவுள் என்பது ஒரு சக்தி இல்லை அது தானாக வந்ததில்லை உடவற்ற அதை கற்பிச்சிருக்கான் அது தானாக கற்பித்தவனை நான் முட்டாள்னு சொன்னால் நீ கோவப்படுற சொன்னால் அப்போ நீ கற்பித்தவங்கிறது நீ ஒத்துக்கிறியா கடவுளுங்கிற ஒரு சக்தி இருக்குங்கிறது வந்து நீ இல்லைங்க இல்லை அப்படிங்கிறத நீயும் சொல்கிறியா என்ற ஒரு கேள்வியை வந்து பெரியார் திருப்பி கேட்டுக்கிறார் அதே கேள்வியை வந்து அந்த பயிற்சி முகாம்லையும் பெரியார் அவர் பேசியிருக்கிறார் அப்போ ஏன் வந்து இந்த பரப்புறவன் அயோக்கினா இருக்கான் அப்படின்னு சொன்னா கடவுளுக்கு அவன் ஏற்றிய குணங்கள் கடவுள் ரொம்ப கருணையானவர் அன்பே வடிவானவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குணத்தை ஏற்றி வச்சுட்டு அதே கடவுள் அசுரனை அழிச்சாரு பலவர் வந்து எதிரிகளை வந்து அவதாரம் எடுத்து வந்து கொண்டார் பெண்களை வந்து கற்பழித்து கொண்டாரு அப்படின்னு என்ன கடவுளுக்கு வந்து குணங்கள் கற்பிச்சியோ ஆனால் செயல்களில் வந்து அதுக்கு முரண்பாடாக கடவுள் நடந்துக்கிட்டாரு இதை எடுத்து மக்கள்கன்னி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் இவனை விட ஒரு அயோக்கியவனாக இருக்க முடியுமா என்று அந்த விஷயத்தில் அவர் கேட்குறார் அப்போ கடவுளை வணங்க இதெல்லாம் நம்பிட்டியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒரு லாஜிக்கலாக வந்து பெரியார் வந்து ஒரு விஷயமாக கரெக்டாக இருக்கிறார் இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த எத்தீசம் அப்படிங்கிறது கடவுள் மறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எந்த மதத்தினுடைய கடவுளையும் எதிர்க்கிறேன் எந்த மதமும் கடவுளும் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் நாத்தியர்கள் இந்துவை கேட்டால் எனக்கு நான் இஸ்லாம் கடவுளை எதிர்க்கிறேன் கிறிஸ்தவ கடவுளே எதுக்கிறேன் அப்போ இந்துவுக்கு வந்து இஸ்லாமான் கடவுளை எதுக்கிறான் கிறிஸ்தவ கடவுளை எதுக்குறான் முஸ்லீமை கேட்டால் அவன் வந்து இந்து கடவுளை இருப்பான் கிறிஸ்தவன் கடவுளே இருப்பான் கிறிஸ்தவனை கேட்டிங்கன்னா இந்து கடவுளை இருப்பான் முஸ்லீம் கடவுளை கேட்பான் அப்போ செலக்டிவாக எல்லாரும் ஒரு கடவுளை நீங்கள் எழுதிட்டு தான் இருக்கீங்க கடவுள் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு நீங்கள் பட்டியல் போட்டிங்கன்னா செலக்டிவாக ஆன்டி காட் பேசுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க அந்த நாட்டில் ஒருத்தனை ஒருத்தனை நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டீங்களடா ஒரு பெயரும் இல்லைடா கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு தான் வந்து பெரியார் இயக்கம் தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து அந்த கருத்துக்களை பேசுது அந்த கடவுளை பற்றியான பல்வேறு அறிவியல் நிகழ்ச்சிகள் விவாதங்கள்லாம் இப்போ வந்து வேகமாக வந்துட்டுருக்கு சமூக மாற்றங்கள் வந்து வேகமாக வந்துட்டுருக்கு நிறையா பேசலாம் ஆனால் இப்போ அதற்கான நேரம் இல்லைங்கிறதுனால சுருக்கமாக சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் கடவுளை வந்து நீங்கள் என்ன தேனாலும் கடவுளை சொல்லுங்கள் இருக்காரா இல்லையா அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை ஆனால் அந்த கோயிலில் போய் அதை நான் கொம்பிட்டு வந்தீங்கன்னா என் மனசுக்கு வந்து ஒரு அமைதி இருக்குது அதுக்காக வந்து நான் கடவுளுக்கு போகிறேன் அதை வந்து உங்களுக்கு ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க என்று தான் இப்போ பொதுவாக எல்லாத்தையும் சுற்றி வளர்ச்சி இருக்கா இல்லையா அதெல்லாம் இருக்கட்டும் ஏன் மனசுக்கு ஒரு அமைதி இருக்குது அப்போ ஒரு சக்தி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விதம் தான் சொல்லப்படுது அப்போ அந்த கடவுள் சக்தியை பற்றி இப்போ அறிவியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அணுக்கள் புரோட்டான் நியூட்ரான் இந்த அணுக்கள் இந்த அணு துகள்கள் அதாவது உலகம் தோன்றியதற்கு அடிப்படையாக நடக்கின்ற வாதமே உலகம் தோன்றியதற்கு அடிப்படை பொருளா சிந்தனையா மேட்டரா ஆன்மீக சிந்தனையா ஒரு சிந்தனை வடிவமைக்கப்பட்டு அது ஒரு டிசைனாக மாற்றப்பட்டு அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் ஆக ஒரு சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த பொருள்கள் எல்லாம் வந்திருக்கிறது அது அடிப்படையான விஷயம் இதுல பொருள் முதல்வாதிகள் கடவுள் மறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்க சொன்னா இல்லடா சிந்தனைங்கிறது முதல்ல தோணல முதல்ல தோன்றது பொருள் என்பதுதான் முதலிலே தோன்றுச்சு ஒரு பொருள் அடி பொருளினுடைய ஒரு பரிணாம வளர்ச்சி கால மாற்றம் இதற்கு பிறகு ஒரு ஒன்றரை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு ஒரு பல லட்சம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த பொருள் பல வடிவங்களை எடுத்து பரிணாமம் பெற்று கடைசியில் ஒரே ஒரு இடத்துல வந்து உயிர் தோன்றி அந்த ஒரு செல் உயிர் தான் பல செல் உயிர்களாக பெருகி இருக்குது அப்படின்னு சொல்ற அந்த தத்துவம் தான் சொல்லுது சிந்தனை அப்படிங்கிறது எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா மூளையிலிருந்து சிந்தனை சிந்தனை வருது அந்த வழியாக தான் கடவுள் வருது அப்படிங்கிறப்ப ஒரே அந்த இப்போ மார்க்சிஸ்டை பற்றி பற்றி நம்ம தோழர்கள் சொன்னாங்க அப்போ நடந்த வாரத்தில் ஒரு சிந்தனை முந்தியதா பொருள் முந்தியதா அப்படிங்கிற கேட்டிங்கன்னா இல்லை மூலையில் வந்து மூலையிலிருந்து வந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் எல்லாமே படைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்ட போது அதற்கு என்ன எதிர்வினை பதிலாக்கப்பட்டது என்று சொன்னால் நீ சொல்லுகிற மூளை என்பதே ஒரு பொருள்தான் மூளையே ஒரு மெட்டீரியல் தான் அந்த மெட்டீரியல்லேருந்து வந்தது தான் உங்களுக்கான ஒரு சிந்தனை வந்தது அப்போ மூளைங்கிறது வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கு எந்த உணர்ச்சியை வந்து உண்டாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பல்வேறு சர்வதேச ஆய்வுகள் விஞ்ஞானிகள் கடவுள்கள்லாம் இன்னைக்கு வந்து வந்திருக்கிறாங்க அதில் இந்த புரோட்டான் நியூட்ரான் இந்த மாதிரியான அணு துகள்களால் இந்த உலகம் படைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தப்ப இந்த புரோட்டான் நியூட்ரான் போன்ற அணு துகள்கள் எதிலிருந்து வந்தன அந்த சக்தி எதிலிருந்து வந்தது அப்படிங்கிறத பற்றி விஞ்ஞானிகள் அடுத்த கட்ட ஆய்வுக்கு போனாங்க அப்போ இந்த புரோட்டான் நியூட்ரான் போன்றவர்களை வந்து பல நூற்றுக்கணக்கான குழி தோண்டி அதில் புதைக்க வச்சு மிகப்பெரிய சக்தியோட இரண்டையும் மோத வச்சு அந்த மோதலின் அடிப்படையில் இந்த இந்த புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் எதிலிருந்து சக்தி வந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சிகளில் தான் அவங்க வந்து இற இறங்கினாங்க அந்த முயற்சியோட விஞ்ஞானம் வந்து இன்றைக்கி ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது அப்போ கண்டுபிடிக்க முடியாத அந்த சக்தியகிறதுக்கு நோக்கி விஞ்ஞானம் இருக்கு அதை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கறதால அதுக்கு ஒரு செட்டாக இருக்கலாம் கவர்மெண்ட் என்ன பேர் வச்சா சொன்னால் காட் அப்படி ஒரு கிண்டலாக வைக்கப்பட்ட பேர் தான் அதுமையாக கடவுள் கடலில் கடவுள் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்கப்படுக்கான ஒரு முயற்சியாக நடத்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு அப்போ மனசு புண்படுது என் மனசு புண்படுது நான் வந்து நீங்கள் எங்களை புண்படுத்துகிறீங்க அப்படிங்கிற எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் விஞ்ஞானிகள் வந்து நிறையா அதற்கு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க எப்படி மனசு புண்பதுன்னு ஒன்று இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி விஞ்ஞானிகள் வந்து பேசியிருக்கிறாங்க அதாவது நியூராலஜி மூளையை பற்றிய ஆய்வு நியூராலஜி அப்போ மூளையை பற்றிய நியூராலஜி ஆய்வில் கர்நாடா கர்நடா நாட்டைச் சேர்ந்த ஒரு ஆய்வ ஆய்வர்கள் சொன்னார் பேசும் திறன் பேச்சும் திறன் பேசும் திறன் நினைவு திறன் கேட்கும் திறன் இது மூணும் வந்து மூளையில் வந்து கட்டுப்படுத்துகின்ற ஒரு பகுதி அந்த அந்த பகுதிக்கு பெயர் வந்து டெம்போரல் கிராட் அப்படின்னு சொல்லப்படுகிற வாங்கி சொல்லப்பட்ட ஒரு பகுதி அந்த பகுதி தான் வந்து கட்டுப்படுத்துது அது உன்னுடைய சிந்தனை திறன் கேட்கும் திறன் நினைவாற்றலை கட்டுப்படுத்துகின்ற மூலையில் அந்த ஒரு பகுதி அந்த பகுதியின் வழியாகத்தான் இனி ஏற்கனவே மூளையில் ஏற்றி வைத்து கொண்டிருக்கின்ற கடவுள் நம்பிக்கை இருந்தால் அந்த உணர்வுகளை தூண்டுகின்ற பகுதியாக அது மாறி போகிறது அதே மாதிரி உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிற ஒரு சில பகுதி மூலையில் இருக்குது அந்த உணவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிற பகுதியும் இதுவும் சேர்றப்ப ஏற்கனவே உனக்கு இருக்கிற கடவுள் நம்பிக்கை இருந்துதுன்னு சொன்னால் அதோட உணர்ச்சிகளை தூண்டுகின்ற ஒரு சக்தியாக மாறுது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தனுக்கு அதை பற்றியான சக்திகள் இல்லாமல் போய்விடுது அதனால் வந்து எனக்கு தானாகவே கடவுள் நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கிறதுலாம் போய் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பயாலஜிக்கலாம் ரீசர்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து அதை வந்து கண்டு கண்டுபிடிச்சதுங்கிறது ஒரு பெரிய சாதனை இரண்டாவது வந்து பரிணாம வளர்ச்சியில் உயிர்கள் வந்து எப்போ தோணுச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறப்ப நான் சொன்னது வந்து ஏற்கனவே சொன்னது வந்து டெம்பரல் லோப் டெம்பரல் லோப் அப்படிங்கிறது தான் இந்த நினைவு திறன் பேச்சு திறன் கேட்கும் திறன் இவைகளை பற்றி க கண்ட்ரோல் பண்ணுகின்ற பகுதி அந்த கண்ட்ரோல் பண்ணுற பகுதி உணர்வு பகுதியாக மாறுகின்ற போது ஏற்கனவே வைத்திருக்கிற உள்வாங்கி கொண்டிருக்கின்ற நம்பிக்கைகள் மத உணர்வு வந்து ஒரு மாய தோற்றத்தை உண்டாக்குது கடவுள் இருக்கிறார நம்ப வைக்கிது ஒன்று ஒரு அப்னாவரம செயல்பட வைக்கிது அப்போ இந்த கடவுள் நம்பிக்கை உணர்வு அப்படிங்கிறது ஒரு அப்னாவல் செயல்பாடு அது ஒரு மூடையில் இருக்கின்ற ஒரு பொருள் மூளை இருக்கின்ற சில உறுப்புகள் செய்கின்ற ஒரு ஏற்பாடு அதனால் ஏற்படுகின்ற வலிப்பு அது ஒரு தாக்கம் என்று அறிவியல் ரீதியாக அதற்கு வந்து விளக்கம் கொடுத்தாங்க இரண்டாவது வந்து உயிரை கண்டுபிடித்தது பற்றி உயிர் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்து மே இருபதாம் தேதி உலகத்தில் ஒரு பெரிய அதிசயம் நடந்தது சிந்தட்டிக்கா என்று சொல்லப்படுகிற ஒரு செயற்கையான உயர் கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்து மே இருபது கிரேக் வில்டர் என்ற அமெரிக்க விஞ்ஞானி அதை கண்டுபிடித்தார் செயற்கையான உயர் கடவுள் வந்து மனிதனுக்கு உயிரை கொடுத்தாரு உயிர் கட கடவுள் கொடுத்த உயிரை வந்து நாங்கள் எப்படி காப்பாற்றாமல் இருக்க முடியும் அப்படின்னா பேசப்படுறாங்க பரிணாம வளர்ச்சியில் ஒரு உயராக பரிணாமப்படுவதற்கு பல லட்சம் ஆண்டுகள் ஆட்சி பல லட்சம் ஆண்டுகள் பரிணாம வளர்ச்சி பெற்று உயிர் பெற்றத ஒரு பத்தாண்டுகள் ஆய்வில் உயிரை வந்து கண்டுபிடிச்சா செயற்கை உயிர் இந்த உயிரை வந்து எப்படிப்பட்ட உயிர்னு சொன்னால் ஒன்றுலேருந்து இருந்து இன்னொன்று இமேஜ் எடுக்கிற செராக்ஸ் எடுக்கிற உயிர் இல்லை இப்போ குளோனிங்னு அப்படின்னு சொன்னான்னா அந்த குளோனிங்கில் ஒரு ஆட்டு ஒரு ஆட்டினுடைய குளோனிங்கை அந்த ஆட்டனுடைய உயிரியிலிருந்து இன்னொரு ஆட்டை உருவாக்கலாம் ஒரு உயிரிலிருந்து இன்னொரு ஆட்டை உருவாக்கலாம் குளோனிங் ஆனால் இந்த செயற்கை வந்து ஒரு மெட்டீரியல் பொருளிலிருந்து உயிர் உருவாக்கப்பட்டது அப்போ உயிர் வந்து தொடர்ச்சியாக வந்ததற்கு பொருளிலிருந்து உருவாக்கப்பட்ட உயிர் என்று வந்ததற்கு பிறகு உலகத்தில் பல நாடுகள் செயற்கை உயிரை பற்றி இப்போ ஆராய்ச்சி வந்திருக்கிறது அதாவது பல லட்சம் ஆண்டுகள் வந்து பரிணாம வளர்ச்சியில் பெற்ற உயிரை பத்தே வருஷத்தில் ஒரு ஆய்வாளி கண்டுபிடிச்சு இன்னைக்கு உலகங்களுக்கு வந்து செயற்கை உயிர் பொருளிலிருந்து உயிரை உண்டாக்க முடியும் நிலைமை வந்ததுக்கு அப்புறம் கடவுளுக்கு அவர் சுத்தமாக உயிரை படைத்தவர் கடவுளுக்கு சயின்ஸ் வந்து காலி இதில் நிறைய வந்து விவாதங்கள் நடத்தாங்க இந்த கோயம்புத்தூர்ல சாமியார் இவெல்லாம் வச்சு டிவி வாடகத்தில் வந்து பேசுகிறோம் அப்பா எல்லாம் சயின்ஸ்லாம் கண்டுபிடிச்சீங்க சயின்ஸில் வந்து நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் தான் கம்மியாக கண்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க தொண்ணூறு சதவீதம் இன்னும் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கவில்லை நீங்கள் கண்டுபிடிக்காத தொண்ணூறு சதவீதம் தான் நாங்கள் ஆன்மீகம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க போனோம் அதுக்கு என்ன பண்ணு சொன்னாங்கன்னா ஏன்பா நிலம் பட்டா வாங்கினது இல்லை ஒன்று வச்சுக்கோ பட்டா போடாத நிலம்னா எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னால் இதை விட மடத்தனை வேறு எல்லாம் ஆர் இருக்கா ஒவ்வொன்றத்தையும் வந்து இது வரிசையாக கால்பிரிட்டு தான் வருது என்று அதற்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டது இப்போ இந்த புதிய ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறான்னா அறிவியலை தான் ஏற்றுக்கொள்வதாக சொல்லிக்கொண்டு நீ பேசுகிற ஆன்மீகத்தில் அறிவியல் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆன்மீகத்தில் அறிவியலில் இதற்கு விடை கிடையாது அப்படின்னு சொல்லி அழுத்த அப்பிச்சிட்றோம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த அறிவியல் எடுத்துக்கிறது அப்புறம் வாழ்க்கை பிரச்சனை எடுத்துக்கிறது இது ரெண்டையும் கலந்து ஒரு மக்கள்கிட்ட சொன்னிங்கன்னா மக்களை வந்து அதை நம்ப வைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க உண்டானட்டாங்க இன்றைக்கி வந்து கடவுள் மதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கல்வித்துறையில் கடவுளை சுத்தமாக நம்ம அப்புறப்படுத்திட்டோம் கடவுளில் சரஸ்வதி கொடுத்தாரு தலையில் எழுதினார் நீ பிறந்தது அப்படி தான் அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி போட்டு நாங்கள் கல்வி வளர்ச்சி வந்து தாழ்ந்து கடவுளில் விதி எல்லாரும் தூக்கி போட்டு கல்வி அழைக்க மேலே போயிடுச்சு மருத்துவத்துறையில் கம்ப்ளீட்டாக கடவுள் மதத்தெல்லாம் தூக்கி வச்சுட்டோம் கடவுள் நம்பிக்கையை தூக்கி வச்சுட்டோம் மருத்துவ விஞ்ஞானம் இன்றைக்கு வந்து பெரிய அளவிற்கு வளர்ந்து கொண்டு எல்லாத்துலேயும் வந்து பெரிய கடவுளை நம்புகிறவங்க கூட மருத்துவமனைக்கு போய் நவீன விஞ்ஞானம் நவீன மருத்துவத்தை வைத்து கொண்டுதான் தான் வாழணும் அதுக்கு நான் தயாராக இருக்கேன் என்ன எல்லா ஆன்மீகம் கடவுள் வந்து என்னை அழைச்சிக்கிட்டா தான் நான் போக மாட்டேன் அவர் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சாலும் நான் போக தயாராக இல்லை நான் இங்கே பல கட்டம் செஞ்சு உறுப்பு மாற்றம் செஞ்சு பல எல்லாம் எது செஞ்சாலும் நான் இங்கே தான் வாழ்வேன் நான் மேலோகத்துக்கு போக மாட்டேன் ஓட்டத்துக்கு போக மாட்டேன் நிறையத்துக்கு போக மாட்டேன்னு வாழ்கிற மக்கள் நிறையத்தை புறக்கணிச்சுட்டான் ஓட்டத்தை புறக்கணிச்சுட்டான் கல்வி கடவுள் தான் எனக்கு கல்வியை கொடுத்தாரு கடவுள் தான் வந்து என்ன ஒதுக்கி வச்சாரு அப்படிங்கிற விஷயத்தையும் மக்கள் புரியடிச்சு அதையும் தாண்டி வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அங்கேயும் போயிடுச்சு கல்வியும் போயிடுச்சு இப்போ சக்தி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன சக்தி இருக்கு இப்போ நீர் சக்தி நீர் சக்தி மின்சக்தி அணுசக்தி காந்த சக்தி இப்படி பல்வேறு சக்திகள் தான் நம்ம பிசிக்ஸில் சொல்லி கொடுக்குறோம் எங்கேயாவது கடவுள் சக்தின்னு ஒரு பாடம் எங்கேயாவது இருக்கா கடவுள் சக்தி அப்படிங்கிறதுக்கு எங்கேயாவது டெஃபினேஷன் எவ்வளோ கொடுத்துருக்கிறாரா அது எங்கே இருக்குது அந்த கடவுள் சக்தி அப்படிங்கிறது இப்போ விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சி அப்படி ஒன்று இல்லைடா என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அறிவியல் வளர்ந்து கொண்டு போகிறது ஆக படிப்படியாக இன்றைக்கு சமூக வளர்ச்சிங்கிறது நாட்டியத்தை நோக்கி கடவுள் மறுப்பை நோக்கி மதத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் ஒரு யதார்த்தம் இந்த சூழ்நிலையில் ஏன் வந்து பெரியார் இயக்கம் இந்த கடவுள் மறுப்பை பேச வேண்டிய ஒரு அவசியம் வந்திருக்கு இப்போ பொது உடைமைக்காரங்க மார்க்சியர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது கஷ்டப்படுறவனுக்கு மனச்சகரத்தில் இருக்கிறவனுக்கு இறக்கம் இல்லாதவனுக்கு அவனுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு ஆறுதல் கொடுக்குறாரு இதயம் இல்லாதவருக்கு இதயமும் கருணை காட்டாதவனுக்கு கருணையும் எல்லாத்தையும் வந்து கடவுள் கொடுத்துட்ருக்குறாரு அது அவனால் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது அது ஒரு இன்பம் இருக்குது அபின்னா அவங்க சொன்னது வந்து கடவுள் மதத்தை எதுக்கிறது இல்லை அந்த அபின் எப்படி ஒரு மயக்கம் கொடுக்குதோ அது மாதிரி வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியாக கொடுக்குது அதனால் மக்கள்கிட்ட போய் இந்த கடவுள் எதிர்ப்பு அப்படிங்கிட்ட பேச மதத்தை எதிர்ப்பு பேச வேண்டாம் அதை தாண்டி வந்து ஒரு மக்களை திரட்டுறதுக்கான ஒரு இயக்கத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் மறுப்பு மத கொள்கை கொள்கைறியாக ஒரு முதல் பொருள் முதல்வாதம் எல்லாம் ஏற்றுக்கிட்டாலும் மக்கள்கிட்ட அதை பேசாமல் ஒதுங்கி இருந்தாங்க ஆனால் மக்கள்கிட்ட அந்த கருத்து மாற்று கருத்தில் நீங்கள் முன்வைக்காமல் ஒதுங்கி இருந்த காரணத்தினால நீங்கள் என்ன புரட்சிகர சிந்தனைகளை கொண்டு மக்களை அழுகரட்டினாலும் ஒரு கட்டத்தில் அவங்க இந்த நம்பிக்கையிலிருந்து நீங்கள் விடுபடாதவரை அவர்களை இந்த மாற்றத்திற்கு நீங்கள் தயார் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுந்து நிற்கிது இப்போ கூட என்ன சொல்கிறாங்க நேற்றி கூட பார்த்தோம் டிவியில் நாங்கள் வந்து கதை மத மத பிரச்சனை கடவுள் பிரச்சனை வந்து சமூகத்தை பாதிக்காத வழியும் நாங்கள் வந்து அதில் தலையிட மாட்டோம் ஆனால் இந்த நம்பிக்கையை வச்சு ஒரு சமூக சோழல் நடக்கிறப்ப அந்த இடத்துல நாங்கள் இருப்போம் இப்போ இது இருக்கிற வழியும் அந்த சோழல் நடந்துக்கிட்டு தானே இருக்கும் அப்போ இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம ஒதுக்கி போகிறதுங்கிறது ஒரு சரியான விஷயமாக இருக்க முடியாது கடவுள் மறுப்பு கடவுள் இல்லை அதுக்கு அறிவியல் ரீதியாக விடை கொடுத்திருக்கிறது எந்த விஷயத்திலிருந்து மக்கள் ஆழமாக பதிய வைத்தது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சாதி ஒழிப்பு இயக்கம் சமூக சுரண்டல் எதிர்ப்பு இயக்கம் பெண்களை அடிமைப்படுத்துகிற இயக்கம் எல்லாவற்றுக்கும் கடவுளோடு தொடர்புபடுத்தி கடவுளையும் மதத்தையும் ஒழிப்பதிலிருந்து தான் இந்த சமூக உரிமையும் சமூக விடுதலையும் கிடைக்கிறது என்ற அடிப்படை தத்துவத்தின் கீழ் நின்று ஒரு இயக்கம் செயல்பட்ட காரணத்தினால்தான் கடவுளை பற்றிய அச்சமும் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் அதையும் கடந்து உரிமைக்கு போராட வேண்டும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை உருவாக்குவதற்கு ஒரு அடித்தளம் அமைத்தது தமிழ்நாட்டில் நடந்த கடவுள் மறுப்பு இயக்கத்தினுடைய ஒரு சாதனை தான் நாங்கள் வந்து நான் கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கோம் அதை பற்றி கடவுள் நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த சமூக உரிமையை பேசிட்டு இருந்தீங்கன்னா உடனாட்டில் இருந்த மாதிரி தான் நம்மளும் இருந்திருப்போம் வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்குன்னு சொன்னால் கடவுள் இல்லை கடவுளை மறுத்தவன் கற்பித்தவன் முட்டாள் என்ற தளத்திலிருந்து இந்த விடுதலை குறைகளை எழுந்த காலத்தினால்தான் இன்றைக்கு இந்த கடவுளுடைய அச்சம் மக்கத்திலிருந்து அகற்றப்பட்டு கடவுளை நமக்கு நம்பிக்கொண்டிருந்தாலும் நம்முடைய உரிமையில் கடவுள் குறிக்கிடுவார் என்று சொன்னால் அவரை ஒதுக்கி வைத்து விட்டு முன்னேறுவோம் இந்த கடவுளை பற்றிய அச்சம் தகர்க்கப்பட்ட காரணத்தினால்தான் சமூகத்தினுடைய நகர்வுகள் இன்றைக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறது ஆக இந்த சூழ்நிலையில் பெரியாரிஸ்ட்கள் பெரியார் இயக்க நடத்தினவர்கள் இந்த நாட்டிக கருத்துக்களை விடாமல் முன்மொழிந்து கொண்டு பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இன்றைக்கு வரலாறு கோரி நிற்கிறது இதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற முடிவில் தான் இந்த பெண்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடித்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் ஒரு சமண சமண மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அவ வந்து அவ பிறகு நீலகேசி அப்படிங்கிற சமண மதத்தை சேர்ந்த ஒரு சமண மதம் வந்து முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை வேதத்தை கடுமையாக எதிர்த்த ஒரு மதமாகும் வேதங்களை கடுமையாக எதிர்த்தது சமண மதம் அதில் வந்து இந்த நீலகேசி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு பார்ப்பாடு வந்து ஒரு வேதத்தை பயிற்சி சொல்லிட்டுருக்கான் வேத பயிற்சி நடக்குது எல்லாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அந்த வேதத்துக்குள்ளே அந்த பொண்ணு நீலகேசி உள்ளே நுழைஞ்சு அந்த வேதம் சொல்லிக்கிட்டு இருந்த பாப்பாடக பற்றி நிறையா கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறான் இது எல்லாமே வந்து வேத சருக்கம் என்று சொல்லப்படுகிற அந்த சமணத்தினுடைய நீலகேசனுடைய நூலில் வந்து இருக்கிற ஒரு இருபத்தி மூணு பாடல்களில் இது சொல்லப்பட்டிருக்கு இந்த இந்த வேத சருக்கம் அப்படிங்கிறது வந்து பாக்கி பாடல்கள் அழிஞ்சு போச்சு வேத சருக்கம் மட்டும் இருக்கு அந்த பாடல் வந்து ரொம்ப கடுமையான தமிழ் இலக்கிய பகுதிகளில் இருந்தாலும் அதை வந்து ஒரு அழகிய புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் மொழிபெயர்த்து குருவிக்கரம்பை சண்முகம் குருவிக்கரம்பை வேலி என்ற ஒரு பெரியார் வந்து ஒரு ரூலாக போட்டிருக்கிறார் அதனுடைய கண்டென்ட் என்ன அந்த அவர் பேசுகிறது காணந்தி அப்படிங்கிற ஒரு ஊர் அந்த ஊரில் பூதிகன் என்று சொல்லப்படுகிற ஒரு பாப்பா வந்து வேத வகுப்பை நடத்திட்டுருக்கிறான் அந்த வேத வகுப்பில் வந்து இந்த அம்மா நூலிகேசிங்கிற பொண்ணு நுழைஞ்சு மறைஞ்சிருந்து கேட்குது கடைசியில் கண்டுபிடிச்சிடுறாங்க கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவனை வந்து அந்த பொண்ணை பார்த்து கேள்வி கேட்குறாங்க அப்போ நீலகேசி வந்து கேட்குறா பார்த்து உன்னுடைய வேதத்தை பற்றி ஆதி இல்லை அந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றிய அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான் வேதம் ஆதியில் தோன்றியது முற்காலத்தில் தோன்றியது வேதத்திலிருந்து பிறந்தவை இவை இவை என அமைதியாக எடுத்து கூறினான் நீலகேசியிடம் அந்த பாப்பா சொல்கிறான் உன்னை நீலகேசி அது கேட்குறா பதில் உன்னுடைய வேதத்தை ஆதாரமாக கொண்டு வந்த நூல்கள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இறைந்தவராக இருக்கின்றன வேதத்தால் எவருக்கும் எவ்வித நெற்பயனும் கிட்டாது என நீலகேசி கூறியவுடன் சினமடைந்தான் பார்ப்பன பாதகன் பூதிகன் பூதிகன் சொல்கிறான் அடியே சூத்திரச்சியே இந்த வார்த்தை வந்து அது நீலகேசியில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அடியே சூத்திரச்சியே நான் சொல்லும் வேதம் சாஸ்திரங்கள் அனைத்தும் அனைவராலும் போற்றப்படும் வேதங்கள் அல்லவா நீ அவற்றை கற்று உணர்ந்து கொள்ளும் தகுதியும் உரிமையும் அற்றவள் சூத்திரச்சியாகிய நீ வேதத்தை தொட்டதாலேயே அதில் குறைகள் புகுந்து விட்டன எனவே எனவேதான் வேதத்தை குறைகிறாய் குறை கூறுகிறாய் நீ ஒரு சூத்திரச்சி கீழ்மகள் தான் நாத்திகம் பேசுகிறாய் அதுக்கு அவ என்ன பதில் சொல்ற பாருங்க நீலகேசி யார் கீழ்மகள் பசுவுக்கு பிறந்தவன் சிறுங்கி மானியின் மகன் வீர வீரஞ்சி புலியின் புத்திரன் கேச கம்பலன் நரியின் புதல்வன் வசிட்டனும் அவன் தம்பி அகத்தியனும் ஊர்வசிக்கு பிறந்தவர்கள் அப்பன் பெயர் தெரியாதவர்கள் வியாசன் செம்பட்டவனான தசனருக்கு பிறந்தவன் இது போன்ற பலரும் பலருக்கு பிறந்தவர் என்பதை வேதியனான உன்னுடைய வேதங்களே சொல்கின்றனர் உண்மையான தாய் தந்தையருக்கு பிறந்த என்னை கீழ்மகள் எழுந்துகிறாயே என்ன தைரியமடா உனக்கு என கேட்டால் நீலகேசி பூதிய வேதத்தில் குற்றம் இருக்கிறது குற்றத்தை நான் எடுத்து காட்டுகிறேன் என்று சொல்கிறார் இவன் உன்னை போதிகன் சொல்றான் வேதத்திற்கு ஆதியும் அந்தமும் முதலும் முடிவும் உண்டு என்ற உமது கருத்தை நீ சரியாக முறையாக நீதியோடு எடுத்துக்காட்டி காட்டி நான் அதனை ஏற்கிறேன் புதிய என்பது சவால் விடுறான் அதுக்கு நீலகேசி பதில் புதிய உன்னுடைய வேதம் மனிதர்களால் பாடப்பட்டது அது ஒரு தொகுப்பு நூல் ஆதியானது பழமையானது என்பது அல்லவே அல்ல வேதம் புதியது வேதம் வேதம் புதியது வேதம் போய் பேசுகிறது எளிதாக புரியக்கூடியது அல்ல குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று வரிசையாக சொல்கிறார் வேதம் குடிக்கலாம் என்று கூறுகிறது தேவர்கள் சோபமானத்தை குடித்து விட்டு எருமைக்கறி பசிக்கறி குதிரைக்கறி போன்றவற்றை தின்றதற்கு வேதமே சான்று வேதம் திருடுவதையோ குடிப்பதையோ கொலை செய்வதையோ வன்முறையில் பெண்களை புணர்வதையோ தவறு இல்லை என்று சொல்லவில்லை என்று வேதத்தை வந்து ஒரு காட்சி காட்சிட்டு இன்னொரு கேள்வி கேட்குறா தானாக தோறந்தது என்று சொல்கிறாயே அதுக்கு வந்து ஒரு லாஜிக்கலாக ஒரு கேள்வி கேட்குறா போதியன்னு ஆயுர்வேத மருத்துவம் அந்த மல கேட்குறா என்னன்னா நான் சொன்னால் வேதத்தை செய்தவர் பாடியவர் எவரென்ன நீ கேட்பாய் பூதிகா ஒரு எடுத்துக்காட்டு மூலம் நிலைநாட்டுகிறேன் கேள் ஒருவன் ஒரு ஊரின் நடுவில் கட்டப்பட்டு இருக்கும் வீட்டின் முன்பகுதியில் அதாவது வாசலில் இரவில் இல்லத்தில் எவரும் இல்லாத நேரத்தில் மலம் கழித்துவிட்டு விட்டு வாசலை கழி வாசலை வா வாசலை கழிப்பறை யாரும் அறியாதபடி சென்று விடுகிறான் அவனை வேறு யாரும் பார்க்கவில்லை புதிகனே ஆயுர்வேத மருத்துவர் அந்த மலத்தை எடுத்து எப்படி எவ்வாறு என்று ஆராய்ந்தாலும் அந்த மலத்திற்கு சொந்தக்காரின் ஊரையோ பேரையோ அறிய முடியவில்லை மலத்துக்கு சொந்தக்காரனும் அங்கு இல்லை ஆனால் அந்த மலம் தானாக தோன்றிய சுயம்பு என்று எவராவது சொல்லுவார்களா எவனோ ஒருத்த வந்து அந்த மலத்தை பேசிட்டு போய் தான் தவிர தானாக சோம்பு சென்று அந்த மலத்தை சொல்வார்களா வேதமும் அந்த மலம் போன்றதே அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அவர் பதில் சொல்றார் இது நீண்ட வாசகமாக போகிறது ஆக வேத மறுப்புக்கு அந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்தை மறுத்த இறைமறுப்பு தத்துவங்களை கொண்ட கோட்பாடுகளும் இந்து என்ற வரத்திற்கு படி இந்த வாதங்கள்லாம் நடந்திருக்கிறது ஆக அதனுடைய தொடர்ச்சி ஒரு நம்பிக்கை சக்தியை ஏற்றுக்கொண்டு அவைகள் ஒரு மதத்தின் பின்னணியிலிருந்து வேதங்கள் எடுக்கப்பட்டாலும் பெரியார் இயக்கம் ஒன்றுதான் நம்பிக்கையின் அடிப்படையை ஒதுக்கிவிட்டு எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் காட் அப்படிங்கிறதே இல்லை அது வந்து ஒரு சமூக விடுதலைக்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது என்று உலகத்திலேயே சமூக மாற்றத்திற்கு கடவுள் மறுப்பத்தை நாத்திகத்தை ஒரு நெறியாக கொண்டு செயல்படுத்துகிற ஒரே இயக்கம் பெரியார் இயக்கம் தான் வேற புத்திசத்தில் கூட வேறு சில கடவுளை எழுத்தாலோ அல்ல வேறு சில பழமையான கருத்துகள் இருக்குதல் நான் அதை பற்றி கவலைப்படவில்லை நான் அதை பற்றி ஒதுங்கி இருக்கிறேன் உன் மீது ஒரு விஷா நம்ம வந்து வந்துவிட்டால் அது வைசியன் எழுதியதா சூத்திரன் எழுதியதா மற்றவன் எழுதியாரும் பார்க்காத அந்த விஷா பாதிக்கப்பட்டவனுக்கு நீ உதவி செய்யி என்கின்ற அளவிற்கு நான் கடவுள் மதத்தினுடைய மறுப்பு அள்ளிய எல்லைக்கு போகாமல் அதனுடைய தாக்கங்கள் பாதிப்புகளை மட்டும் புத்தகம் குரல் கொடுத்தது அதையும் தாண்டி கடவுள் மறுப்பை முன்வைத்து மத மறுப்பை முன்வைத்து இல்லவே இல்லை என்ற தத்துவ புன்னணியோடு ஒரு சமூக விடுதலை முன்னெடுத்த ஒரே இயக்கம் உலகத்திலே பெரியார் இயக்கம் அந்த தனித்துவத்தை பேச வேண்டிய அந்த தனித்துவத்தை பரப்ப வேண்டிய அவசியம் எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த சமுதாய இயக்கத்துக்கும் எந்த இயக்கத்திற்கும் இல்லாத நிலையில் பெரியார் இயக்கம் மட்டும்தான் அந்த ஆயுதத்தை நம்மோடு கொடுத்து சொல்லிருக்கிறார் அந்த ஆயுதத்தை முன்னெடுப்போம் அதுவும் பெண்கள் எடுத்து முன்னெடுகிறார்கள் என்பது உலகத்தில் எங்கும் இல்லாத புரட்சி உலகத்தில் எங்கும் இல்லாத புரட்சியை இந்த கொளத்தூர் நடத்தி காட்டிருக்கிறது வணக்கம்